Thottiyam Madurai Kaliamman கோவிலில் மதுரை காளியம்மனுக்கு மாங்கல்யம் சாற்றும் நிகழ்வு நடைபெற்றது. Trichy மாவட்டம் thottiyam Madurai Kaliamman கோவிலில் மதுரை காளியம்மன் கழுத்தில் அணிவிக்கப்பட்டிருந்த தங்கத்தினால் ஆன தாலி மாங்கல்யம் ஆகியவற்றை அண்மையில் பழைய திருடன் கரூர் மாவட்டம் திருக்காம்புலியூரைச் சேர்ந்த சிவசுப்பிரமணியன் என்பவர் அவரது மனைவி நித்யாவுடன் சேர்ந்து பட்டப்பகலில் திருடி சென்றார். இது குறித்து கோவில் நிர்வாகம் அளித்த புகாரின் பேரில் போலீசார் திருட்டு வாலிபரை அவரது மனைவியுடன் கைது செய்து சுவாமியின் தாலியை தங்க கட்டியாக மீட்டனர். இதையடுத்து தொட்டியம் பகுதியைச் சேர்ந்த பக்தர்கள் பலர் தங்கள் சார்பாக மதுரை காளியம்மனுக்கு புதிதாக தங்கத்தினால் ஆன மாங்கல்யம் முப்பத்தி ஒரு பவுன் மதிப்பில் செய்தனர். அதனைத் தொடர்ந்து இன்று கோவில் வளாகத்தில் சிறப்பு பரிகார பூஜை நடத்தப்பட்டு முசிறி தொகுதி எம்எல்ஏ காடுவெட்டி தியாகராஜன் தலைமையில் மதுரை காளியம்மனுக்கு புதிய மாங்கல்யம் அணிவிக்கப்பட்டது. நிகழ்ச்சியில் அப்பகுதியைச் சேர்ந்த முக்கிய நிர்வாகிகள், பக்தர்கள் பலர் கலந்து கொண்டனர். நிகழ்ச்சியில் திமுக திருச்சி வடக்கு மாவட்ட செயலாளர் முசிறி சட்டமன்ற உறுப்பினர் காடுவெட்டி தியாகராஜன், முசிறி டிஎஸ்பி யாஸ்மின், தொட்டியம் காவல் ஆய்வாளர் முத்தையன், கோவில் அறக்காவலர் குழு தலைவர் விஜய் ஆனந்த், பேரூராட்சி செயல் அலுவலர் பிரகந்த நாயகி, தொட்டியம் பேரூராட்சி தலைவர் சரண்யா பிரபு, கோயில் ஆய்வாளர் ஆனந்தி மற்றும் தொட்டியம் வட்ட வணிக சங்க நிர்வாகிகள், பதினெட்டு பட்டி ஊர் பொதுமக்கள், மதுரை காளியம்மன் ஓலப்பிடாரியம்மன் தேர்த்துக்கும் பக்தர்கள், பொதுமக்கள் என ஆயிரத்திற்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர்.